நண்பர்களை, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க இருந்துன்னு செய்கிற ஒவ்வொரு செயல்பாடும் அப்படியே சும்மா இக்கு வேற ஆணி வேற பிரித்து வச்சு செய்கிறாங்க. டேய், நீங்கள் எப்படி என்னை அழிக்கிறதுக்கு என் புருஷனை ஒழிக்கிறதுக்கு நீங்கள் ரெடியாக ஆள் ஆளாக அனுப்பிச்சு வச்சுக்கிறீங்க, அதே போல் உங்களால் அழிக்கிறதுக்கு எனக்கு ரொம்ப நேரம் ஆகாது. எதுக்கு தேவையில்லாத பிரச்சனை? குடும்பம்ன்றது ஒரு கோவில் மாதிரி, அந்த கோவிலுக்குள்ள நம்ம சச்சரவை எடுத்துன்னு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு எங்க குடும்பம் நிம்மதியா இருக்கணும்னு சொல்லிட்டு நாங்கள் தனித்தனியாக பிரிஞ்சுன்னு போயின்னு இருக்கோம். ராஜேஸ்வரி, உனக்கு எந்த தொந்தரவும் கொடுக்கூடாதுன்னு நீ சொத்தை கேட்ட உடனே மூஞ்சில வீசி எரிச்சிட்டு எங்க பாட்டுக்கு எங்க பழியை பார்த்துட்டு அந்த சொத்துக்காக போராட்டம் கூட போராடாம இருக்கோம். ஆனா நீங்க இருந்துட்டு தேவையில்லாம அந்த பிரச்சனை இந்த பிரச்சனை நொன்ன பிரச்சனை திரும்ப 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 வந்துட்டு இருக்கீங்க. எல்லாமே ஒரு எல்லை வரையும் தான், அதுக்கப்புறம் பேச்சே கிடையாது, வீச்சு தான் அப்படின்ற மாதிரி பேசின்னு இருக்காங்க. என்னடா இது இந்த அளவுக்கு ஒரு பக்கம் பேச ஆரம்பிச்சிட்டாங்க, டெரர் பார்ட்டியா இருக்காங்க போல. என்னங்க பண்றது, பிரச்சனைன்றது வந்துகிட்டே இருக்கு. இதை எப்படி தீர்வு, எதுக்கு இதுல எப்படி நாம முற்றுப்புள்ளி வைக்கிறதுன்னே சொல்லிட்டு தெரியல. அந்தந்த பக்கம் அந்த பிரச்சனை வருது. இதை எல்லாம் கடவுளே நீ பார்த்துட்டு தானே இருக்க, சும்மா தானே இருக்க, ஏதாவது ஒன்று பண்ணுப்பா அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. இன்னைக்கு விநாயகர் சதுர்த்தி, அதுக்கேற்ற மாதிரி கும்முன்னு ஜம்முன்னு வேற லெவல்ல இருக்காங்க. ஒரு பக்கம் நம்ம வெண்பா குட்டி விநாயகரை தூக்கின்னு வந்து அழகா விநாயகரை வச்சு நான் விநாயகருக்கு தான் படிப்பேன், விநாயகரை என்கிட்ட இருந்து யாரும் பிரிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே பூஜையெல்லாம் போட்டு மனம் மணக்குது. வீடே ஒரு பக்கம் கமகமக்குது. அது மட்டும் இல்லாம என்னென்னவோ வகை வகையா செஞ்சு வச்சிருக்காங்க, பேரே தெரியாத அளவுக்கு லிஸ்ட் பெருசா இருக்கு. எல்லாமே நம்ம மல்லியோட கைப்பக்குவம் தான். மல்லியோட கைப்பக்குவம்னாவே அப்படியே சும்மா நாக்குல ஒரு பக்கம் எச்சு ஊறும், மனம் அப்படியே சும்மா ஊற தொலைக்கும். அந்த மாதிரி வேற லெவல்ல இருக்கும் கியூட்னஸ். சரி, இந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் ஸ்வீட்டோட செஞ்சு வச்சிருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். சரி, இது ஒரு பக்கம் போயின்னு இருக்கா, மறுபக்கம் இதெல்லாம் பாய்சனா கலக்கணும்னு சொல்லிட்டு முடிவு பண்றான் அந்த ராஜேஸ்வரி. ராஜேஸ்வரி, உனக்கு வேற வேலை மாதிரியே இல்லையாமா, ஏமா இந்த பண்ற, என் வாயில வேற எதனா வர வச்சிடாதமா அப்படின்னு நம்ம சொன்னா கூட, டே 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 அதெல்லாம் நீங்க பேசாதீங்க, நான் செய்யறத நான் செஞ்சுக்கிட்டே தான் இருப்பேன், அது எப்படி அவங்க நிம்மதியா இருக்கலாம், சந்தோஷமா இருக்கலாம், அதெல்லாம் என்னைக்கு நான் இருக்க மாட்டேன், என்னைக்குமே நாங்க தான் நாங்க முடிவு பண்றதாங்க நடக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆணவத்தோடையும் அகங்காரத்தோடையும் திமிரோடையும் ஆடுன்னு இருக்காங்க. அந்த திமிரு கொழுப்பு அகங்காரம் எல்லாத்தையும் அடக்கணுங்க. அப்பதான் அவங்களுக்கு சரியான ஒரு பதிலடி நம்ம கொடுக்க முடியும். இல்லைன்னா வாழ்க்கை பூரா அவங்கள அடிச்சு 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 அவங்கள ஓட விட்டுனே இருக்கணும். சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் பிரச்சனை போயின்னு இருக்கு. மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, நம்ம கதிரேசன் இருக்கார்ல, அவரை பத்தி சொல்றதுக்கு வார்த்தையே இல்லைங்க. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, தலைவன் நிஷா மூலியமா அவங்க பொண்ணு மூலியமா ரெண்டு கேடுகட்ட கேரக்டரை ஊடு கட்டி அடிக்கிற மாதிரி உள்ளார நுழைஞ்சு விட்டான். ஆனா அந்த ரெண்டு கேடுகட்ட கேரக்டர் இவங்களுக்கு சாதகமா மாட்டாங்க. இதுக்கு மேல நாங்க தப்பு செய்ய மாட்டோம், தப்பு செய்யறதுக்கு ஒத்துழைக்க மாட்டோம், நாங்க என்னைக்கும் கண்ணியம் கட்டுப்பாடோட தான் இருப்போம் அப்படின்ற மாதிரி ஒரு பக்கம் இருக்காங்க. இது எல்லாமே அந்த கடவுளோட ஆசீர்வாதம் தாங்க. கடவுளோட ஆசீர்வாதம் இருக்கிற வரையும் இங்க எதுவுமே தப்பாவும் நடக்காது, பிழையாவும் நடக்காது. பிள்ளையே பயப்படுற மாதிரி இங்க நிறைய விஷயங்கள் எல்லாம் செஞ்சுன்னு இருக்காங்க. நிஷா, ஐயோ ஐயோ நிஷா இந்த மாதிரி சரியாமா, வேற மாதிரி சரியாமா அப்படின்னு சொல்லிட்டு நிஷாவை பாராட்ட வேண்டியதாங்க. ஏன் எதனால அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, அந்த கீயை எட்டு போய் அழகா அவனை கூட்டிட்டு வந்தாலாம் தடிமாடு தலையும் போனான். அவனை அடிச்சு அந்த ரூம்லயே போட்டு இதுக்கு எல்லாமே காரணம் இவங்க ரெண்டு பேர் தான் சொல்லிட்டு இவங்க மேல கேஸ் கொடுக்குறாங்க நம்ம தலை அட்டா அற்புதமான ஒரு விஷயமே. அந்த விஷயத்த நம்ம சொல்லவே தேவையில்லையே, வேற லெவல்ல பின்னி பெடல் எடுக்கிறீங்கப்பா. எப்படியே கேஸ் கொடுத்துட்டீங்க, இன்னைக்கு மேல பிரச்சனை இருக்காது, எல்லாமே சந்தோஷமா போக போகுது அப்படின்னு சொல்லிட்டு நாம நினைச்சுன்னு இருக்கோம். ஆனா பிரச்சனை இதுக்கு மேலதான் ஆரம்பிக்க போகுதுங்க. எங்க மேலேயே கேஸ் கொடுத்துட்டல, உன்னை சும்மா விட மாட்டேன்டா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கதிரேசன் ஆவேசத்துல இருக்காரு. கோர்ட்ல ஒரு பக்கம் இவங்க தான் எல்லாத்தையும் பண்ணதுன்னு சொல்லிட்டு நிறுவனம், அதாவது உங்ககிட்ட ஆல்ரெடி சொல்லியாச்சு, எந்த ஒரு பிரச்சனை பண்ணக்கூடாது, இந்த மாதிரி பிரச்சனை பண்ணதுக்காக உங்களுக்கு ரெண்டு மாசம் ஜெயில் தானேன்னு சொல்லிட்டு ராஜேஸ்வரி ரஞ்சிதம் மறுபக்கம் கதிரேசன் எல்லாரையும் ஒரு பக்கம் பிடிச்சி வைக்கிறாங்க. இதனால யாருமே எதுவுமே பேச முடியாம வாயை பொத்திக்கிட்டு சைலண்டா இருக்காங்க. இதுக்கு தான் சொல்றது தன் வினை தன்னை சுடும் சொல்லிட்டு. எந்த அளவுக்கு நம்ம ஆடாமல் ஆடுகிறேன் ஓடாமல் ஓடுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆனாத்தோட நம்ம ஆண்டுக்கிறோம்னா எல்லாத்துக்கும் நமக்கு ஆப்பு வைக்கிறதுக்கு பின்னாடியே ரெடியா வந்துட்டு இருப்பாங்க. அதுக்கு தான் சொல்றது பொறுத்தார் பூமி ஆழ்வார்னு சொல்லிட்டு. எந்த ஒரு விஷயத்தையும் நம்ம எடுத்தோம் கவுத்தோம்னு சொல்லி சொல்லிட்டோம்னா நம்மள ஒரே அடியா அடிச்சு ஓட விட்டுருவாங்க. அதனால பொறுமையா இருந்து பொறுமையா வச்சு செய்யணும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்கல்ல, அது இதுதான் போல. நல்லா திறமையா அழகா செஞ்சுட்டு இருக்காங்க. சரி, இந்த மாதிரி அந்த மாதிரி எல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கா, மறுபக்கம் புது புதுசா தின தினசா பிரச்சனை கொண்டு வராங்க. அது மட்டும் இல்லாம நம்ம நிஷா இருக்காங்கல்ல, அவங்க இருந்துன்னு கோ ஜெயில உட்காந்து உங்களை நான் சும்மா விட மாட்டேன், எதனா ஒண்ணு பண்ண போறேன், அப்படியே வெயிட்ல இருங்க ம் வந்துட்டேன். அது மட்டும் இல்லாம நம்ம மல்லி இருக்காங்களா, அவங்க இருந்து பூஜை சிறப்பா செஞ்சுன்னு இருக்காங்க. அதில் பாய்சன் கலப்பாங்களா கலக்க மாட்டாங்களா, என்ன நடக்க போகுது ஏது நடக்க போகுதுன்னு சொல்லிட்டு தெரியாம பதட்டம் பயம் எல்லாமே ஒரு பக்கம் பக்கு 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 திக்கு திக்கு திக்குன்னு வந்துனே இருக்கு. ஐயோ எனக்கு ஹார்ட் அட்டாக்கே வர மாதிரி இருக்கிறா, என்னடா இது இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வந்தா நான் எப்படிடா சமாளிப்பேன், சமாளிக்கவே முடியல. சமாளிக்கேஷன் ஒரு பக்கம் அறுத்து கழுத்தா இருக்கிற மாதிரி ஒரு பக்கம் ரொம்ப டஃப்பா இருக்கு, டஃப் இதாகுது அப்படின்னு சொல்லிட்டு புலம்பிட்டு இருக்காங்க. புலம்பல்ன்றது எல்லாருக்கும் சகஜம் தாங்க, வரதா வராது. எப்படி நாம அதை நமக்கு ஏற்ற மாதிரி மாத்திக்கிறோம், அதில் தான் எல்லாமே ஒரு பக்கம் மாற்றம் தரும். மாற்றம் ஒன்றே மாறாததுன்னு சொல்லிட்டு சும்மா ஒன்றும் சொல்லுங்க. அதனால மாறுவோம், மாறி மற்றவங்கள வாழ வைப்போம். ராஜேஸ்வரி, ரஞ்சிதம், நிஷா, கதிரேசன், உங்களுக்கு தான் இது முக்கியமான கருத்து. இந்த கருத்தை ஏற்றுக்கிட்டு நீங்க பொறுப்பா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் பருப்பு. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நாம போற அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.